வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பத்தூர் அருகே 79வது சுதந்திர தினத்தில் 79 மீட்டர் நீளம் கொண்ட பிரம்மாண்ட தேசிய கொடி வரைந்து மாணவர்கள் சாதனை படைத்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே தேரேந்தல்பட்டியில் அமைந்துள்ள SKS public CBSE பள்ளியில் இந்திய திருநாட்டின் 79வது சுதந்திர தின விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மூவண்ணத்தில் அசோக சக்கரத்துடன் 79 மீட்டர் நீளமுள்ள தேசிய கொடி வரைந்து மாணவர்கள் பூக்கள் தூவியும் வண்ண வண்ண பலூன்கள் பறக்கவிட்டும் உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் பசுமை புரட்சி 1965லிருந்து 1970, வெண்மை புரட்சி 1970லிருந்து 1996, நீல புரட்சி 1985லிருந்து 1990 வருடங்களை நினைவு கூர்ந்து வண்ண வண்ண கோலப்பொடிகளால் சுதந்திரம் வரைந்த மாணவர்கள் 2025 முதல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற செயற்கை நுண்ணறிவு புரட்சி ஆரம்பித்து விட்டது, அது முடிவில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது என்பதை அறியும் வண்ணம் ஓவியம் வரைந்து பார்ப்பவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். பின்பு 79 மீட்டர் நீள தேசிய கொடி அருகில் நின்ற மாணவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகத்தினர் கைத்தட்டியும் சல்யூட் அடித்தும் தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் என முழக்கங்கள் இட்டு இந்திய தேசத்தின் 79வது சுதந்திர தினத்தை மாணவர்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்று கொண்டாடினர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
என்னடா பண்றீங்க? தயவு செஞ்சு திட்டு வாங்க வைக்காத.